ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை இல்லையா, முதல் சனிக்கிழமை. அதனால் வந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு கிளம்புறோம். சுகாஸ் குட்டிக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூலு. நானும் ஆராதனா குட்டி அம்மா 3 பேர் அப்படியே கோவிலுக்கு கிளம்பி போயிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துடுவோம். நீங்களும் ரொம்ப நாளாக வந்து அம்மா என்ன ஒர்க் பண்ணுறாங்க நிறைய பேர் இன்னுமே தெரியாமல் கேட்டுட்டே இருக்கீங்க. இன்றைக்கி வந்து அம்மா ஒர்க் பண்ணுற ஸ்கூலை வந்து நான் சும்மா அவுட்டர் மட்டும் எடுத்து போடுறேன். ஏன்னா உள்ளெல்லாம் நம்ம போய் எடுத்து போடக்கூடாது, கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பொறுப்பாக தான் இருக்கணும். அதனால் எடுத்து போடுறேன். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப பயந்துட்டேன் நான். சொந்த வீட்லேயே நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது போல் இருக்குது. பயந்து பயந்து வாழணும் மாட்டேங்குது, அந்த அளவுக்கு வந்து நடக்குது. காலையிலேயே பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிற கல்லுக்கிட்ட அங்கே உங்களுக்கு தெரியும், தென்னம்பிள்ளைக்கிட்ட நாங்கள் போட்டிருக்கோம் இல்லையா, அங்கே போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கருநாகம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெருசு. ஐயோ, இந்த கையை விட பெருசு, அவ்வளோ நீளமாக அப்படியே நெளிஞ்சிட்டு படுத்துருக்கு. நான் மேலேயே அண்ணாந்து பேக்கு மாதிரி நம்ம எப்பவுமே மேலே கீழே அப்படியே சைடில் தான் நம்ம பார்ப்போம், தடத்தவா பார்த்து நடக்கிறோம். அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறேன். என்னமோ கலராக இப்படி, அதான் நம்மளுக்கு தெரியுமா லைட்டாக நெளி என்னமோ தெரியுது அப்படின்ட்டு கொஞ்சம் பக்கமாக போயிட்டு இப்படின்னு பார்க்குறோம். அவ்வளோ பெருசு. ஐயோ, கத்திட்டு எகிரி குதிச்சுட்டு ஓடியாந்தேன். அது நான் கத்துறதை பார்த்துட்டு சைடில் பூந்து அப்படியே பாத்ரூம் சந்தில் பூந்து அந்த சைடு ஓடிடுச்சு. அம்மா வந்து நாகருக்கு சாவலை இருக்கலாம்னு சொல்லிட்டு சேவலை இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் சேவல் கட்டி வச்சுருக்கோம். அது அப்படியே ஒவ்வொன்றா தள்ளிங்கி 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 போயிட்டே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து சாமி கோவிலுக்காகத்தான் நான் வந்து விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளிங்கி தள்ளிங்கி வந்து அதுக்கப்புறமா ஒன்றா எங்கள் அண்ணா வந்து வர முடியாத சூழ்நிலை, இன்னொன்று சக்தி வேலைக்கு போயிடறாங்க. அப்படியே மாற்றி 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 அது தடைப்பட்டுட்டே இருந்துச்சு. ஆனால் நம்ம முயற்சி பண்ணியிருந்தால் அது செஞ்சுருக்கலாம், நம்மளோட மிஸ்டேக் தான். 2 வருஷமாக வந்து போன வருஷம் காயத்ரி ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுனால பண்ணல. இந்த வருஷம் வந்து இப்படி தடங்களாயிட்டே இருந்ததுனால சாமி கோவம் வந்துச்சு என்னன்னு தெரியல. ஏன்னா வருஷம் வருஷம் வந்து அம்மா இருக்கிறேன்னு வேண்டியிருக்காங்க, வருஷம் வருஷம் அறுத்துருவோம். அப்படி செய்யாததுனால வருதா என்னன்னு, அதனால தான் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அதாவது கண்ணுக்கு காட்டிகிட்டே இருக்குது, குறிப்பு காட்டிகிட்டே இருக்குது. அவங்கவுங்க இதோட எத்தனை பக்கம் பார்த்துட்டோம். அதாவது சாமி நம்பிக்கை உள்ளவங்களுக்கு இது புரியும், இல்லாதவங்க வந்து முட்டாள் மாதிரி பேசுவாங்க. அது வெய்ய காலத்துக்கு வரும், மழை காலத்துக்கு வரும், புதர் இருந்தால் வரும், இதையெல்லாம் அப்படி சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. அது வாயிலா ஜீவன், அது வாழ்விடத்தை நோக்கி போகுது அங்கேயும் இங்கேயும் சொல்லுவீங்க. ஆனால் சாமி நம்பிக்கை உள்ளவங்களுக்கு தெரியும், அது நம்ம ஒரு வேண்டுதல் நிறைவேற்றலின்னா அது அப்பப்போ கண்ணில் காட்டிகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க நிறைய பேர். அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. இப்போ புரட்டாசி மாதம் போயிடுச்சா, நம்ம விரதத்தில் கூட எப்படி அறுக்கிறது, அது வேற ஒரு கவலையாக இருக்குது. அதான் நான் சொன்னேன், சரி நம்ம எல்லாம் விரதம் இருந்துக்கலாம், அவங்க அண்ணா அன்னைக்கு கொண்டு போய் அறுத்துட்டு அப்படியே பெரியம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டோம், இங்கே சமைக்கலன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் வேணுனது எங்கள் அம்மா தானே, இங்கே செய்யாமல் ஏன் அங்கே போய் செஞ்சுட்டு அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் நிறையா டைம் இதோட கண்ணில் காட்டிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு போகிற வழியில் எவ்வளோ பெருசு. வெளியிலலாம் நாங்கள் பார்க்குறத விட வீட்டுக்குள்ளேயே பக்கமே காலையில் பார்த்தோன்னே அப்படியே பதட்டமாயிருச்சு எனக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் கை காலெல்லாம் ஓடலை. இப்போ நினச்சா கூட உடம்பெல்லாம் சிலிர்க்குது. அப்படியே விட வடத்து போயிட்டு அங்கே தானே நின்று 24 மணி நேரம் துணி துவைக்கிறவே அப்படின்ட்டு. 24 மணி நேரம் இல்லை, எப்போவுமே அங்கே போய் போய் நின்று துணி துவைக்கிறோம், பாத்ரூம் போகிறோம் வரோம், என்ன இங்கேயே இருக்குதே, இவ்வளோ பெருசாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பல சிந்தனைகள் இன்ன வரைக்கும் அப்படியே மைண்ட் அப்செட் ஆகி உட்காந்துட்டேன். அப்புறம் இப்போ தான் வந்து குளிச்சுட்டு வந்தோம். கோவிலுக்கு போயிட்டு சாமி திருப்தியை கும்பிட்டு சாமிகிட்ட மன்னிப்பு கேட்டு, சாமி நான் கண்டிப்பாக செஞ்சிடறோம் வேண்டுதலை, இப்படி கண்ணில் காட்டாதீங்க அடிக்கடி அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்ட்டு இப்போ கிளம்புறோம். நாங்கள் போயிட்டு விளாக்கை கண்டினியூ பண்ணுறோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே சாமி கருவறைக்குள்ள இருக்கிறது வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அதுதான் நல்லதுங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு காட்டலாம் அந்த சாமியோட அலங்காரத்தை, நீங்களும் பார்த்து சாமியை தரிசனம் பண்ணிக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் எடுக்கிறேன். பார்ப்போம் இன்றைக்கி எப்படின்னு தெரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த எனக்கு அதை பற்றி பேசும்போதே படபடன்னு இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ரெடி ஆகிட்டு கிளம்பும் போது வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். எப்படி தெரியுது பாரு, எங்கள் அப்பா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்து பூ மனம் பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பி போயிட்டு இருக்கோம். ஆராதனா வந்துட்டு கீதா வீட்டுக்கு வந்துட்டாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் அம்மா வண்டியில வந்து இந்த மாதிரி வந்தா தான் எடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு போயிட்டு வீடியோ. சொல்லிடுவாங்க. இங்கே வா வா மயில், ஆயாட்ட போய் நில்லுங்க. இங்கே பாரு, என்னை பாரு. இப்படி குரும் பண்ணினா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். போய் நில்லு, போய் நில்லு, ஆயாட்ட சாமி கும்பிடு. இங்கே பாரு, என்னை பாரு, என்னை பாரு. ஆஞ்சநேயர் ஸ்ரீ ராமஜெயம் வேணா யாருமே எழுதல, ஒன்னே ஒன்று எழுதிக்கிறாங்க. ஆ ஆ சாமி கும்பிடு. ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம். ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வந்து தக்காளி சாப்பாடு சாப்பிட்டுக்கிறாங்க, கோவில் பிரசாதம்.
ஆமாங்க நண்பர்களே.
ஆராதனா குட்டி உட்காரு. ஆராதனா பொங்கல் பொங்கல் இங்கே பாருங்க, ஆராதனாக்கு மட்டும் பொங்கல்.
கொடுத்துட்டாங்க, சாமி கொடுத்துருச்சு.
எனக்கு ஒரு தக்காளி சாப்பாடு. ஏமா நீ வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிடுவோம்.
ஆமாம்.
நீங்களாம் கோவிலுக்கு போனீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம பேசுறது காது கேட்குது என்னன்னு தெரியல, கூட்டமாக இருக்குது.
போகாத, கண்டிப்பாக போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஸ்கூல் வந்தாச்சு. உள்ளெல்லாம் போய் வீடியோ எடுக்க முடியாது, அதனால சும்மா காட்டிடலாம் முன்னாடி மட்டும். நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது உங்கள் அம்மா என்ன ஒர்க்கு என்ன ஒர்க்கு, பேபி ஸ்கூலில் டீச்சர்னா எத்தனை வீடியோ சொல்லிட்டேன், ஆனால் புது சப்ஸ்கிரைபருக்கு தெரியறது இல்லையாட்டுக்குது. இங்கே வந்து அஞ்சாவது வரைக்கும் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். யார் பார்த்துட்டு இருக்கிறாங்க? இதுதான் ஸ்கூல். ஆராதனா இங்கே பாரு.
சரி, கை கால் சொல்லுங்க. இன்னும் 10 நிமிஷம் இருக்குதுங்க. இருங்க சாமி.
ஆராதனா குட்டி, தக்காளி எங்க? தக்காளி தொட்டு காட்டு. தக்காளி எங்க? போய் கிட்ட போ, கிட்ட போ. தக்காளி, கத்திரிக்காய். சோட்டா பீம் பீம் நில்லு, அங்க போய். ஓ, பார்த்து. ஓ, வாவ். எனக்கே டவர் இல்லை. இங்கே வா, இங்கே வா, இங்கே வாம்மா. இங்கே வந்து தான் தெரியும். இங்கே வா, இந்தல வா. சோட்டா பீம் தெரியுது. இங்கே வா, இந்தல வா, இங்கே வா, கிட்ட வா. இது யார் ஸ்கூலு? இங்கே தான் படிச்ச? சொல்லு. டேய், சோட்டா பீம் எங்க? சொல்றா. ஒரே வெக்கம் ஆராதனா. யாராவது இங்க பாய் சொல்லு. சரி, பாய் சொல்லு, வா. பாய் சொல்லு.